இரவு நேரத்தில் தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்ட விவகாரம் தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிகழ்வுக்கு திரையுலக பிரபலம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கண்டனம் தெரிவித்துள்ளார். தூய்மை பணியாளர்கள் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி அறவழியில் போராட்டம் நடத்திக் கொண்டிருந்தனர். இந்த அமைதியான போராட்டத்தின் போது எந்தவொரு சட்டவிரோத செயலிலும் அவர்கள் ஈடுபடவில்லை. ஆனால் திமுக அரசு நள்ளிரவில் அவர்களை அராஜகமான முறையில் கைது செய்தது. இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்ட விஜய், இந்த செயல் மனிதநேயமற்றது என்று கடுமையாக சாடியுள்ளார். மனசாட்சி உள்ள எவரும் இதுபோன்ற ஒரு கொடுமையான சம்பவத்தை பார்த்து அமைதியாக இருக்க முடியாது. இது ஒரு கொடுங்கோல் ஆட்சியின் வெளிப்பாடு என்று அவர் கூறியுள்ளார். மேலும் அறவழியில் போராடியவர்களை கைது செய்வது ஜனநாயக உரிமைகளுக்கு எதிரானது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கைது நடவடிக்கைக்கு தமிழகம் முழுவதும் இருந்து எதிர்ப்புகள் கிளம்பியுள்ள நிலையில் விஜய் கைது செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். விஜயின் இந்த அறிக்கை அரசியல் அரங்கில் புதிய விவாதங்களை தொடங்கி வைத்துள்ளது. எதிர்க்கட்சிகள் பலவும் இந்த சம்பவத்தை கண்டித்து வரும் நிலையில் இந்த விவகாரம் திமுக அரசுக்கு அரசியல் ரீதியாக சவாலாக மாறியுள்ளது.